பலமுறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு ஆணுக்கு பெண்ணை விட கவர்ச்சியான ஒன்று எதுவுமே கிடையாது. வெளியில் பேசிக்கொள்ளலாமே தவிர எனக்கு பணத்தில் அதிக திருப்தி இருக்கிறது, அல்லது எனக்கு புகழிலே, செல்வத்திலே, செல்வாக்கிலே, செழிப்பான வாழ்க்கையிலே, வசதியிலே, ஆடம்பரத்திலே எனக்கு ஆர்வம் இருக்கிறது என்றெல்லாம் வெளிப்படையாக சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்கிற ஒரு படைப்பின் மீதுதான் அதீத கவர்ச்சியையும் அதீத ஈடுபாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறான். அது மனைவி என்கிற ஒரு ஸ்தானமாக, மனைவி என்கிற ஒரு அந்தஸ்தாக, மனைவி என்கிற ஒரு மாணிக்கமாக, மனைவி என்கிற ஒரு மகுடமாக ஒரு ஆணுடைய வாழ்வில் ஒரு பெண் வந்து சேரும்போது அவனுடைய வாழ்க்கைக்கே சகோதரர்களே அர்த்தம் அப்போதுதான் கிடைக்கும். மனைவி இல்லாமல் இருப்பவர்கள், குறிப்பாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் அல்லது திருமணமாகியும் மனைவியை உடன் வைத்திருப்பாதவர்கள், இப்படி பல பேர் இன்றைக்கு பலவிதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனைவியோடு வாழுகிற போதுதான் ஒரு மனிதனுக்கு இந்த சமூகத்திலே அந்தஸ்தே கிடைக்கிறது. குறிப்பாக உம்ரா பிரயாணம் செய்தவர்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் நிறைய இருக்கும். இப்படிதானே? யாரெல்லாம் பேச்சுலர்ஸ் அவங்கெல்லாம் பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்றாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய பெரிய ஒரு கம்பெனியிலே முதிராக கூட இருந்தாலும், ஃபேமிலின்னு வந்துட்டா அவங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரேஷன் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் முன் இருக்கைகள் ஒதுக்கப்படும். நீங்கள் பெரிய ஒரு கம்பெனியின் முதலாளியாகவே இருந்து விட்டு போங்க, குரூப் டூரா உம்ராவாக நீங்கள் போனா என்ன பேச்சுலரா பின்னாடி போங்கன்ட்டு ஒதுக்கிடுவாங்க. இப்படி மனித வாழ்வில் சமூக அந்தஸ்தை நிர்ணயிக்கிற நிர்மாணிக்கிற ஒரு இடத்தில் ஒரு மனைவி இருக்கிறாள் என்றால் அது மிக அல்ல. உண்மைதான். என்னால் தான் உங்களுக்கு இந்த சமூகத்திலே மதிப்பு மரியாதை என்று ஒரு மனைவி தைரியமாக சொல்லலாம், அதுல தப்பே கிடையாது. ஏனென்றால் மனித வாழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெண்ணை கொண்டுதான், ஒரு மனைவியை கொண்டுதான் முழுமைப்படுத்துகிறான். ஒரு வாரிசு என்று வரும்போது அந்த முழுமையான வாழ்க்கை என்பது பரிபூரணப்படுத்தப்படுகிறது. இப்ப ஏன் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு ஒரு ஆணுக்கே ஒரு குடும்பத்திற்கே ஒரு பெண்ணை வைத்திருக்கிறது என்றால், அந்த பெண்ணிற்கு இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்தி உருவாக்கி கொடுத்திருக்கிற கடமைகள் அப்படி. ஒரு பெண் சீராக இருந்து விட்டால், மனைவி என்பவள் சீராக இருந்து விட்டால், உண்மையிலேயே அந்த குடும்பம் மட்டுமல்ல அந்த சமூகமே சீரான வழியிலே போய்விடும். அந்த அடிப்படையில் ஒரு பெண்ணுடைய சமூக கடமைகள், சமூக பொறுப்புகள், குடும்பம் சார்ந்த கடமைகள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக பிள்ளை வளர்ப்போடு தொடர்புடைய ஏகப்பட்ட விஷயங்களை அவள் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் மைய கருத்தாக பார்க்க போவது, ஒரு கணவனுக்கு பணிவிடை செய்கிற இடத்தில் ஒரு இஸ்லாமிய மனைவி, ஒரு முன்மாதிரி பெண்மணி எப்படி இருக்க வேண்டும். அருமை சகோதரிகளே, ஒன்றை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் ஏனைய சமூக பெண்களுக்கும் இமாலய வித்தியாசம் இருக்கிறது. எல்லா சமூக பெண்களைப் போல் அல்லது எல்லா தேசங்களில் வாழுகிற பெண்களைப் போல், குறிப்பாக இன்றைக்கு நவீன காலத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிற நவநாகரிக பெண்களைப் போலெல்லாம் நீங்கள் வாழ்ந்துவிட முடியாது, வாழக்கூடாது.
உங்களுக்கென்று பொறுப்புகள் இருக்கிறது, உங்களுக்கென்று கடமைகள் இருக்கிறது, உங்களுக்கென்று எல்லைகள் போடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கென்று தனி சட்டங்கள் தரப்பட்டிருக்கிறது. அந்த சட்ட திட்டங்களுக்குள் தான், அந்த வரையறைக்குள் வரமுறைக்குள் தான் நீங்கள் வாழ வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆரம்பமாக ஒரு நபிமொழியை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யன்துருல்லாஹு இலா இம்ரஅத்தின் லா தஷ்குரு லி ஸௌஜிஹா. தன் கணவனுக்கு நன்றி செலுத்தாத, தன் கணவனுக்கு நன்றிக்குரிய மனைவியாக வாழாத ஒரு பெண்ணை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். தெளிவாக உங்கள் மனதிலே நீங்கள் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய விஷயம். லா யன்துருல்லாஹ், அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், அல்லாஹ் கண்ணியமான முறையில் பார்க்க மாட்டான். யாரை? இலம்ரஅத்தின் லா தஷ்குரு லி ஸௌஜிஹா, தன் கணவனுக்கு நன்றி பாராட்டாத ஒரு பெண்ணை. வஹிய லா தஸ்தக்னி அன்ஹு. இங்கேதான் நீங்க நல்லா கவனிக்கணும். அதற்கு ஒரு இயற்கையான காரணத்தை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணவனுக்கு நன்றி பாராட்டாத பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என்கிறான்? எதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி குறிப்பிடுகிறார்கள்? வஹிய லா தஸ்தக்னி அன்ஹு, எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவனுடைய தேவை இவளுக்கு இல்லாமல் இருப்பதில்லை. எப்படி ஒரு ஆணுக்கு சமூகத்திலே ஒரு பெண்ணால் அந்தஸ்து கிடைக்கிறதோ, ஒரு பெண்ணுக்கு சமூகத்தில் பாதுகாப்பு ஒரு ஆண் மூலமாகத்தான் இருக்கிறது. திருமணமாகாமல் பருவ வயதை தாண்டியும் முதிர் கன்னியாய் நம்முடைய இல்லங்களில் அல்லது சிலருடைய இல்லங்களில் ஏங்கி நிற்கிற பெண்களை பார்க்கிற போதுதான் கணவனுடைய வலிமை, கணவன் என்கிற ஒரு ஸ்தானத்திற்கு இந்த சமூகம் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பையும் மரியாதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக கணவனிடத்தில் எல்லா வகையிலும் எல்லா நிலைகளிலும் தேவை உடையவளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கும் ஒரு சூழ்நிலையில் அந்த கணவனுக்கு நன்றி பாராட்டாமல் ஒரு பெண் இருந்தால் அவளை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். கணவனுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் என்ன? முதலில் சகோதரர்களே, நன்றி செலுத்துதல் என்கிற வார்த்தைக்குரிய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு பேனா நீங்கள் எழுதுவதற்காக ஒருவர் தரும்போது அந்த பேனாவை வாங்கி நீங்க எழுதிவிட்டு thanks என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இது மட்டும்தான் நன்றி என்று நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி என்கிற வார்த்தை நாவில் சொல்வதல்ல. நன்றி என்கிற வார்த்தை நாவில் சொல்வது என்றால் நீங்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் என்று குர்ஆனிலே வார்த்தை வருகிறது. அல்லாஹ்வை நாம் கூப்பிட்டு யா அல்லாஹ் thanks என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அப்படி என்ன அர்த்தம் அதற்கு என்றால், அல்லாஹ் உங்களை எதை செய்ய சொல்கிறானோ, உங்களிடம் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறானோ அதை நீங்கள் செயல்முறைப்படுத்தி அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அதான விஷயம். வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், ஃபஸ்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். என்னை நினையுங்கள், உங்களை நான் நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், என்னை நீங்கள் புறக்கணித்து விடாதீர்கள், நிராகரித்து விடாதீர்கள். என்ன அர்த்தம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள் என்றால், எனது இறைவன் என்னை தொழும்படி ஏவி இருக்கிறான், நான் தொழுவேன்.
எனது இறைவன் என்னை ஒழுக்கத்தோடு வாழும்படி சொல்லியிருக்கிறான், நான் ஒழுக்கத்தோடு வாழ்வேன். எனது இறைவன் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, என் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, என் சமூக மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறான். அதை நான் நிறைவேற்றி அதன் மூலம் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துவேன். இதை நீங்கள் உங்களுடைய இல்வாழ்க்கையில், உங்களுடைய திருமண வாழ்க்கையில், உங்களுடைய இல்லற வாழ்க்கையில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். எதையெல்லாம் உங்கள் கணவன் உங்களுக்கு ஆணையாக கட்டளையாக இடுகிறாரோ, எவைகளையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்களை பார்த்து அவர் சந்தோஷப்படுவாரோ, அவைகளையெல்லாம் நீங்கள் செய்தாக வேண்டும் என்று மார்க்கம் படித்திருக்கிறது. இதை நாம் கொஞ்சம் அழுத்தி பேச வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கிறோம் சகோதரர்களே. ஏதோ போகிற போக்கில் பேசப்படுகின்ற விஷயம் அல்ல இது. இப்படி ஆண்களை எல்லாம் கூட்டி வைத்து ஆணாதிக்க சமூகத்தில் பெண்களை நீங்கள் அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தில் சொல்லப்படுகின்ற கருத்தல்ல, அப்படி சொல்லவும் முடியாது. இன்றைக்கு சமூக வாழ்க்கை நிலைமைகள் எப்படி இருக்கிறது சகோதரர்களே? ஒவ்வொருவரும் இன்றைக்கு வெந்து நொந்து புழங்கிக் கொண்டிருக்கிறான், புழுங்கிக் கொண்டிருக்கிறான். எதற்காக திருமணம் முடித்தேனோ என்கிற கேள்விக்கே விடை தெரியாமல் பல பேருடைய வாழ்க்கை பல்லாண்டுகள் போய்விட்டது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கா இல்லையாங்க? வெளிநாட்டுக்கு நான் வருகிறேன், அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நான் இன்ஜினியரிங் படித்திருக்கிறேன், அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இருக்குதா இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதே போன்று திருமணம் என்பதற்கு, இருமணங்கள் இணைகிற இந்த திருமணம் என்பதற்கு ஒரு சில காரணங்களும் காரணிகளும் இருக்கிறது. ஆனால் மனைவி சரியான முறையில் அமைய பெறாததன் விளைவு எதுக்கு கல்யாணம் பண்ணனே தெரியாம நிறைய பேருடைய வாழ்க்கை பல்லாண்டுகள் போய்விட்டது, பல்லாண்டுகள் போய்விட்டது.